ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளைச்சங்கத்தின் சார்பாக 12.02.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் சிங்கநேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் பெருமாள்புரம் பிரைமரி ஹெல்த் சென்டர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய், மேரிகோல்ட் பிஸ்கட் ஆகியவை சுமார் 120 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் மிஸ்டர் கோமதி மனோகர், பாரதி நகர், திருநெல்வேலி மற்றும் மிஸ்ஸஸ் சத்யசெல்வி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திருநெல்வேலி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.